இனி இன்னொருத்தவங்க நம்ம கூட வந்து ஜாயின் பண்ண போகிறாங்கங்க. நான் இப்போ தாங்க ஒரு ஹெலிகாப்டர் இவ்வளோ பக்கத்தில் பார்க்குறேன். மேப்பில் இங்கே வழி காட்டுது. ஆனால் இப்போ நம்ம இருக்கிற இந்த hotel பார்த்தீங்கன்னா 75 இயர்ஸ் பழமையான hotel. யாரோடன்னு பார்த்தீங்கன்னா yes, you going to dance. Hello guys, welcome to Jagan vlogs. இன்றைக்கி நம்ம வந்துட்டு கொச்சி ஃபோர்ட்டில் இருக்கோங்க. ஸோ இங்கே தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். பிளான்ஸுன்னு எதுவுமே வச்சில்லைங்க, சும்மா ரேண்டமாக தான் இப்போ பார்க்க போகிறேன். இதுக்கப்புறம் தான் பிளான் எதாவது போட்டு போகணும். ஏன்னா நான் வேறு ஒரு பிளான் போட்டிருந்தேங்க. வர்க்கலா போகிறது தான் என்னோடய ஃபஸ்ட்டு பிளானாக இருந்தது. ஸோ அந்த பிளான் வந்து ஒரு 2-3 ஷூட்ஸ் வந்தனால ஸ்கிப் பண்ணிவிட்டு ஸோ அப்புறமா இங்கே வந்திருக்கேன். ஸோ ரேண்டமாக தான் கிளம்பி வந்திருக்கனால இதுக்கப்புறம் தான் என்னென்ன இருக்குன்னு பார்த்து உங்களுக்கு வீடியோ போடுவேன். இப்போ வந்துட்டு நம்ம கொச்சி ஃபோர்ட்டை கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு வேறு எதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஸோ இனி இன்னொருத்தவங்க நம்ம கூட வந்து ஜாயின் பண்ண போகிறாங்கங்க. அவங்க ஆன் the way. So அவங்க வந்தோடனே அப்படியே போய் பார்ப்போம். அவங்களும் நம்ம கூட வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ I think அவங்க ஆஃப்டர்நூன் மேலே வந்து ஜாயின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க, ஆக்சுவலாக எங்கள் ரோடு இந்த வியூஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ அதை நாங்கள் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இருங்க மேப்பு.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஸோ நம்ம இதுக்குள்ளே தாங்க போக போகிறோம். ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு இந்தியன் நேவியோடைய மியூசியமில் இருக்கோங்க. ஸோ இங்கே அவங்க என்னென்னலாம் பயன்படுத்தினாங்க அப்படின்றதெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஒரிஜினல் வச்சுருக்க மாட்டானுங்க, அதோட டூப்ளிகேட் வெர்ஷனாக தான் வச்சுருப்பானுங்க. வாங்க உள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், உள்ளே ஒரு ஷிப்புக்குள்ளே போகிற மாதிரி அவங்க வச்சுருக்காங்க. ஸோ இங்கே ஃபுல்லாக பெயிண்டிங்ஸ் வச்சுருக்காங்க. பெயிண்டிங் எவ்வளோ அக்யூரேட்டாக பண்ணிருக்காங்க பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் எப்படிலாம் வந்து வணிகம் பண்ணாங்க, போர்ட்ஸ் எப்படி எங்கெங்கெல்லாம் பில்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல தாங்க இருக்கோம். ஸோ இதுதான் கொச்சியோடைய போர்ட். அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கு. அதே மாதிரி தான் இப்பயும் இதே மாதிரியே தான் இருக்குது. நேற்று நம்ம போனோம் பார்த்தீங்களா வாட்டர் மெட்ரோ. ஸோ நம்ம இங்கே ஏறினோம். நம்ம நெக்ஸ்ட்டு இந்த எர்ணாகுளம் இருக்குல்ல, இங்கே வந்து தாங்க இறங்கணும். சீ டிரான்ஸ்போர்ட்டே இன்னமும் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் சீ டிரான்ஸ்போர்ட் விடணும்னா காவால தான் விடணும். நம்ம பல பேருக்கு தெரிஞ்ச INS விக்ராந்தோடைய மாடல் இங்கே வச்சுருக்காங்க.
இங்கே யார் யார் என்னென்ன ட்ரெஸ்ஸு போடுவாங்கன்றது இருக்குங்க ஒவ்வொருத்தவங்களும் நேவியில். ஸோ இவங்க வந்து ஐஎன்எஸ் துரோணாச்சாரியான்றவங்க போல், அவங்க இந்த மாதிரி காஸ்டியூம் வேர் பண்ணுவாங்க. ஸோ ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரி காஸ்டியூம், இல்லை ஒவ்வொருத்தவங்க எப்படி என்னென்ன காஸ்டியூம்ஸ் போடுவாங்க அப்படின்றது ஃபுல்லாக இங்கே இருக்குது. அண்ட் then என்னென்ன ரைஃபிள்ஸ் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றத இங்கே வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் இந்த மாதிரி தான் ஷிப்லாம் இருந்திருக்கும் போலங்க. நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்கறதுக்கே. இல்லை நேரில் இருந்ததுன்னா வேற லெவலில் இருக்கும் போலயே. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஷிப்போடைய ஒரு பெரிய மாடல் வச்சுருக்காங்க. ஏர்கிராஃப்ட் கன் இது. ஓகே, ஓ இங்கே பாருங்க, ஒரு பெரிய ஹெலிகாப்டர். உண்மையான ஹெலிகாப்டரா இது? ஆமாங்க, உண்மையானது தாங்க. நான் இப்போ தாங்க ஒரு ஹெலிகாப்டர் இவ்வளோ பக்கத்தில் பார்க்குறேன். இங்கே ஒரு மிசைல் வச்சுருக்கானுங்க. அவ்வளோதாங்க, வெளியே வந்துட்டோம். அவ்வளோதான், இங்கே வேறு எதுவும் இல்லைங்க. ஒரு கேஃபிடேரியா இருக்குது. ஸோ நம்ம ஆல்ரெடி சாப்பிட்டோம். வேறு இங்கே அவ்வளோதான். நம்ம இப்போ வெளியே போயிட்டு வேறு ஏதாச்சும் இடம் இருக்கான்னு போய் பார்த்துட்டு போவோம்.
A few moments later.
நம்ம ஊரில் இருந்து இருந்து சோம்பேறித்தனமாக ஆயிடுச்சுங்க. எதுக்கெத்தாலும் நம்ம வண்டி எடுத்துக்கிட்டு போயிடுவோம். பக்கத்துல தான் வாங்கினா கூட வண்டி எடுத்துன்னு போயிடுவோமா. ஸோ இங்கே ரொம்ப அதிகமாக நம்ம நடக்க வேண்டியது இருக்கா, லைட்டாக டயர்டாகுது. மேப்பில் இங்கே வழி காட்டுது. ஆனால் இந்த ரோடை பார்த்தீங்களா? இங்கே மேப் காட்டுற மாதிரி போக முடியுமானே தெரியலையே. இங்கே ரோடு எல்லாமே இப்போ தாங்க இருக்குது.
One eternity later.
நம்ம இப்போ இந்த ஹோட்டலில் தான் போய் சாப்பிட போகிறோம். ஸோ நம்ம இப்போ பிரியாணி சாப்பிட வந்திருக்கோம். யாரோடன்னு பார்த்தீங்கன்னா எஸ் மோமோ வந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து ரெண்டு பேர் சேர்ந்து சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம இருக்கிற இந்த hotel பார்த்தீங்கன்னா 75 இயர்ஸ் பழமையான hotel. இங்கே பிரியாணி கூட பார்த்தீங்கன்னா ஒரு சாஸ் வச்சுருக்காங்க, பிக்கிள்ஸ் வச்சுருக்காங்க, ஆனியன் வச்சுருக்காங்க.
A few moments later.
So சாப்பிட்டிங்க ரேண்டமாக நடந்து வந்துட்டு இருந்தோம். அப்போது ஒரு சர்ச் பார்த்தோங்க. ஸோ அது நல்லா இருந்ததுன்னு உள்ளே போய் பார்க்கலான்னு போனோம். ஸோ இந்த சர்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் அவார்டு கிடச்சிருக்குன்னு சொன்னாருங்க. ஸோ எதுக்காக நேஷ்னல் அவார்டு கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டேன். இங்கே இந்தியாவிலே கிளேவால் செய்யப்பட்ட ஒரு சர்ச்னால் அது இது மட்டும்தான் நாங்கள். ஸோ பாருங்கள்.
இங்கே பாருங்களேன், அனபெல் பேய். இங்கே வந்து நிறைய கொரியன் ஃபேன்ஸ் இருக்காங்க. இங்கே ஒரே கொரியன் ஃபேன்ஸ் ஆகிட்டாங்க இங்கே. இவங்களுக்கு எங்கே போனாலும் அந்த சராங்கியா அப்படின்னு ஆரம்பிச்சிடறாங்க.
6.5 hours later.
So lunch சாப்பிட்டு Hostel போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் வந்து கதகளி பார்க்கறதுக்காக வந்திருக்கோங்க. ஸோ இங்கே வந்து 6 o'clock start ஆகும். பட் ஆனால் 5 o'clockலேருந்தே மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணுவாங்களே. ஸோ அதையும் நம்மளால் பார்க்க முடியுமா? ஸோ என்னென்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்ப்போம் வாங்க. இதுதான் உள்ளே போகிற இடமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. எல்லாத்துலேயும் இந்த மாதிரி ஊதவத்தி வச்சுருக்காங்க. ஸோ ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். நீங்கள் விளக்கு என்ன ஸ்மெல் வருது? ஈவினிங் யார் யார் இங்கே வந்திருக்காங்கன்றது எல்லாத்தையுமே போட்டிருக்காங்க. ஸோ டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா per person 600 charge பண்ணிருக்காங்க. இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் மாதிரி செட்டப் வச்சுருக்காங்க. இடம் கேரளாவில் எல்லா இடமும் பார்த்தா பயங்கரமாக இருக்குங்க. உள்ளே வந்துட்டோங்க. ஸோ மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Hi, you going to dance? இவங்களும் இப்போ கதகளி ஆட போகிறாங்க. ஸோ இங்கே வந்து ஒவ்வொருத்தவங்க மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக பெயிண்டிங் பயங்கரமாக வந்து வச்சுருக்காங்க. நம்ம மட்டும் ஒரு 10 days before வந்தோம்னா இந்த ஃபங்க்ஷன் பார்த்துருக்கலாங்க. பட் ஆனால் ஸோ இங்கே என்ன இவங்க பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்றத ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்லேயே வாங்கியிருக்கேன். இதெல்லாம் மகாபாரதத்தில் வர ஒரு பர்டிகுலர் சீன் எடுத்துறாங்க இவங்க இது பண்ணுறாங்க. ஸோ பீமா மற்றும் பாஞ்சாலி இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற உரையாடல் தான் இந்த ஒரு ராமாயண பகுதி.
This is yellow color stone. Name of the stone is Manayola. The stone, hand grinding, mixing the coconut oil. You can see. Vatena valsalatayeva.
Divyam Modha Jagada Pavanade Kondani.
A few moments later.
Guys, இப்போ நம்ம வந்துட்டு கத்தகளி பார்த்துட்டு இப்போ வெளியே வந்துட்டோம். ஸோ மோமோ கிட்ட கேட்போமா? Momo, how was the show? How was the show? அவங்க கத்தகளியில் அந்த கண்ணெல்லாம் இது பண்ணாங்களா, ஸோ அதே மாதிரி பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்பத்துலேருந்து. வெளியே வந்து நல்ல மழை பெஞ்சிருக்குங்க. இது எப்போ மழை பெய்யுது எப்போ வெயில் அடிக்குதுன்னு ஒன்றும் கணிக்க முடியலங்க. திடீர்னு பார்த்தா வெயில் அடிக்குது, திடீர்னு பார்த்தா அடிச்சு நொறுக்குது மழை. சொச்சோ. ஆனால் இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் கடுப்பாக வேறு இருக்கும். அடா பாருங்களா, சென்னையில் தான் அப்படின்னு பார்த்தா ஊர் ஃபுல்லாக இப்படிதாங்க இருக்கானுங்க. தண்ணி இருக்கா அப்படியே ஸ்பீடாக போகிறானுங்க. கம் ஃபாஸ்ட் பாருங்க, ஃபுல்லாக போனால் என்னங்க பண்ணுறது? இவனுங்க நடந்து வரானுங்க பிளாட்ஃபார்மில். அவனுங்களாம் பாவம்னு ஏதாவது நினைக்கிறானுங்களா? ச ச ச ச.